ஷிவாயனம ஓம் நம என் அன்பு குழந்தையே காத்திருந்து காத்திருந்து சோந்து விட்டாய் அது எனக்கு தெரியும் கை நழுவி போய்விடுமோ கைவிட்டு போய்விடுமோ என்று பதற்றத்துடன் உட்கார்ந்து இருக்கிறாய் அதுவும் எனக்கு தெரியும் போராடி போராடி ஓய்ந்து போய்விட்டாய் அதையும் நான் பார்த்து இருக்கிறேன் உன் மனதை கசக்கும் அளவிற்கான வார்த்தைகள் நீ தேங்கி எழும் அளவிற்கான நிகழ்வுகள் நீ கூணு குறுகும் அளவிற்கான அவமானங்கள் கேலிகள் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு இன்னும் என்ன இருக்கிறது அதையும் தாருங்கள் அதையும் நான் தாங்கிக் கொள்கிறேன் என்று என்னிடம் விரக்தியாக பேசுகிறாய் கலங்காதே இன்று நான் உனக்கு உன் மனதை குளிரச் செய்யும் செய்தியை சேர்ப்பிக்க வந்துள்ளேன் இப்பொழுது நீ குறித்து வைத்துக்கொள் இனி உன் மனம் நோகும்படி எதுவும் நடக்காது உன்னுடைய பாதைகள் தெளிவாகும் காலம் வந்துவிட்டது பணிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி போகும் உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது உன் மனம் மகிழும் படியாக இனி ஒவ்வொன்றாக நிகழும் நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருப்பதை நான் உன்னிடம் தருவதற்கு வெகு நாட்களாக காத்திருக்க வைக்கிறேன் என்றால் அதை புரிந்துக்குள் நீ கேட்பதை விட அதிகமாக பெறுவதற்கு தான் உன்னை நான் தயார் செய்து கொண்டிருக்கின்றேன் ஒருவன் பாலத்தில் தொங்கிக்கொண்டு கொண்டு கடவுளே காப்பாற்று என்கிறான் கடவுளோ நீ கீழே குதி நான் உன்னை காக்கிறேன் என்கிறான் அவனுக்கு நம்பிக்கை இல்லை வேறு யாராவது இருக்கிறார்களா என்று கேட்கிறான் மேலும் கடவுள் இப்பொழுது என்னிடம் சரணடைந்து விடு நான் உனக்கு தேவையானதை செய்கிறேன் என்கிறான் அவன் கூறுகிறான் நீ முதலில் செய் அதன் பிறகு நான் உன்னை சரணடைகிறேன் என்கிறான் இதற்கு காரணம் அவன் கடவுளை நம்பவில்லை இப்பொழுது கடவுள் நீ முதலில் என்னை நம்பு நீ நம்பிய பின்பு நான் உன்னை என்றேன் என்று சொல்லிவிட்டு சென்று விடுகிறார் நானும் உன்னிடம் இதைதான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் நீ நம்பிக்கையோடு இரு உனக்கு நல்லது நடக்கும் என்னிடம் சரணாகதி அடைந்துவிடு எல்லாவற்றையும் நான் சுமக்கிறேன் உனக்கான எல்லா பொறுப்புகளையும் நான் எடுத்து கொள்கிறேன் ஆனால் நீயோ என்னை முதலில் காப்பாற்று எனக்கான நல்லவைகளை முதலில் நீ செய்து கொடு பிறகு உன்னை முழுமையாக நம்புகிறேன் என்று நீ சொல்கிறாய் நீ எப்பொழுதும் என் கண் பார்வையில்தான் இருக்கின்றாய் என் கண்களுனை காணும் பொழுது எந்த தீங்கு முன்னை நெருங்காது நம்பிக்கையோடே இரு ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம